சிறுவாபுரி பாலமுருகனுக்கு அரோகரா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது U K Explore Bites with me Krishna. வாங்க ஜாலியா முருகனை பார்க்க போலாமா? நேரம் விடியற் காலை ஆறரை மணி. மன்னித்து விடுங்கள், விடிந்த காலை ஆறரை மணி. பயந்துடாதீங்க, அது நான் தான் உங்க முகமூடி யுவா வித் my தங்கை சச்சு. நல்ல நேரத்துல ஆறு மணிக்கு எழுப்புனாவே மிட் நைட்டுன்னு தூங்குற நாங்க இப்போ எங்க போயிட்டு இருக்கோம் தெரியுமா? ஐநூறு வருஷம் பழமையான ஒரு கோவில், சென்னைக்கு மிக மிக அருகே. இன்னும் சில வருடங்களில் அடுத்த அண்ணா நகர் என்று அன்புடன் அழைக்கப்படும் திருவள்ளூர் சின்னம்பேடுக்கு தான் நம்ம இப்ப போயிட்டு இருக்கோம். வர வர சென்னை அண்ணா நகரோட எக்ஸ்டென்ஷன் திருவள்ளூர் வரைக்கும் போயிட்டு இருக்கு. இந்த கோவிலோட சிறப்புகள், கோவிலோட அமைப்புகள் இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி எப்படி போலான்றத சொல்லிடுறேன். நீங்க வண்டி வச்சிருக்கீங்க, கார் வச்சிருக்கீங்க, பைக் வச்சிருக்கீங்கன்னா தாராளமா கிளம்பிடலாம். இதுவே நீங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க பிராட்வேல இருந்தும் வரலாம். அப்படி இல்லைன்னா பெட்டரான ஆப்ஷன் சொல்லணும்னா நீங்க ரெடில்ஸ் வந்துட்டு ரெடில்ஸ்ல இருந்து நீங்க ஒரு பஸ் ஏறினீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா கோவில் வாசல்லே விட்டுருவாங்க. ரொம்பவே சிம்பிளா வந்துடலாம். அண்ட் கூகுள் மேப் எக்ஸாக்டா உங்களை கூட்டிட்டு வந்துடும். தடா போற அந்த ரூட்ல தான் இந்த கோவிலுமே அமைஞ்சிருக்கும். டோலுக்கு முன்னாடி ரைட் எடுத்து உள்ள போற மாதிரி இருக்கும். எக்ஸாக்டா மேப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டோலுக்கு முன்னாடி மட்டும் ரைட் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப தூரம் போயிட்டு தான் பிரிட்ஜ் ஸ்டாப் ஆகும். ஸோ அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடுற மாதிரி இருக்கும். ஸோ டோலுக்கு முன்னாடி நீங்க ரைட் எடுத்துட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். ரைட் எடுத்து கொஞ்சம் தூரம் போன பிறகு இந்த மாதிரி ஒரு பசுமையான ஊரை நீங்க பார்க்கலாம். என்னடா சம்மந்தமே இல்லாம ரெண்டு டிஃப்ரெண்டான வியூஸை பாக்குறோமேன்ற அளவுக்கு செம மிஸ்மரைசிங் வியூஸ் எல்லாமே நீங்க பார்த்துட்டே ரசிக்கலாம். அழகான வயக்காட்டு பூமி, அங்க அழகான பறவைகளோட சத்தம். இந்த ரெண்டு டிரான்சிஷன் அவ்வளவு பெருசா இருக்கும். ஐநூறு வருஷம் பழமையான இந்த சிறுவாபுரி பாலமுருகர் கோவில்ல மரகத கல்லால செய்யப்பட்ட மயிலை நீங்க பார்க்க முடியும். நிறைய பேரு அழகான வீடு, நமக்கான ஒரு வீடு கட்டணும்னு வேண்டுதலும் இங்க வைப்பாங்க. எப்படிப்பட்ட நோய் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்தா அந்த தீராத நோயும் தீர்க்கப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இங்க இருக்கு. தொடர்ந்து ஏழு நாள் இந்த கோவிலுக்கு வரவங்க அவங்க ஆசைப்பட்ட விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க டியூஸ்டே செம்ம கூட்டமா இருக்கும். இதுக்காக தைப்பூசம்லாம் வரணும்னு கிடையாது. இங்க டியூஸ்டே செம்ம விசேஷமா இருக்கும். நிஜமாலே நம்ம வேண்டினது எல்லாமே நடக்குமா நடக்காதா இந்த மாதிரியான ஆராய்ச்சிக்கெல்லாம் முன்னாடி நான் எப்பவுமே ஒரு சூப்பர் பவர் நம்மளுக்கு தாண்டி இருக்கதான் செய்யும்ன்றத நான் ரொம்பவே பிலீவ் பண்ணுவேன். சில விஷயத்துக்கு எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் போட்டு முட்டி மோதி பல பல எஃபர்ட்ஸ் எல்லாம் போட்ட பிறகும் நடக்காத பல பல விஷயம் இந்த சூப்பர் பவரால நடக்கும்ன்றத நான் ரொம்ப ரொம்ப பிலீவ் பண்ணுவேன். என்னால முடிஞ்ச மொத்த எஃபர்ட்டும் போட்டுட்டு கடைசியா ஒரே ஒரு பெட்டிஷன், கடவுளே இப்படிக்கு எனக்கு என்ன தேவையோ நீயே பார்த்து பண்ணி விட்டுருப்பா அப்படி ஒரு பிளாங்க் பெட்டிஷன் போட்டுருவேன்.
ஏன்னா நான் ரொம்ப பெரிய மனசோட சின்ன வேண்டுதலா வச்சுட்டு அவர் இது போதுமா, நான் உனக்கு எவ்வளவோ கொடுக்கலான்னு இருந்தேன், ஓகே சில்லி கேர்ள் இது மட்டும் வேணான்ற, ஓகே வச்சுக்கோ அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும்ல. ஸோ சூப்பர் பவருக்கு தெரியும் எனக்கு என்ன வேணும், எனக்கு எவ்வளவு வேணும்னு. ஒருவேளை நான் எடுக்கிற டிசிஷனை விட எனக்கு வர டிசிஷன் பெட்டரா இருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு இல்லையா? அதனால இதுவரை எனக்கு இது வேணும்னு கேட்கறத விட எனக்கு எது வேணுமோ அதையே கொடுத்துட்டுன்னு நான் நிறைய வாட்டி கேட்டுருவேன். கொடுத்துருக்க இந்த அழகான வாழ்க்கைக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம கூட இருக்கவங்களே சேர்த்து பார்த்துக்கோப்பா அப்படின்னு ஒரு பெட்டிஷனை போட்டுற வேண்டியதுதான். நான் போனது ஒரு நார்மல் சாட்டர்டே, ஸோ கூட்டம் இல்லை. நீங்க ஒருவேளை டியூஸ்டே போனீங்கன்னா ரோடு வரைக்கும் கியூ இருக்கும். ஸோ நீங்க பொறுமையா தான் போற மாதிரி இருக்கும். இப்போ மெயின் கேட்ல ரெனோவேஷன் ஒர்க்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கனால சைட் கேட்டை தான் அலோவ் பண்றாங்க. தரிசனம் டைம்லாம் பாத்தீங்கன்னா காலையில ஏழு மணில இருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும், நாலு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் வீக் டேஸ்ல. வீக்கெண்ட் ஆறு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆறு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் உங்களுக்கு தரிசனம் ஃபுல்லா இருக்கும். செவ்வாய்க்கிழமை ரொம்பவே ஸ்பெஷல் தான். காலையில நாலு மணிக்கு ஆரம்பிச்ச தரிசனம் நைட்டு எட்டரை மணி வரைக்குமே தொடர்ந்து இருக்கும். ஃப்ரீ தரிசனம், பிப்டி ருபீஸ் தரிசனம் அண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தரிசனம் இங்க இருக்கு. இப்போ அந்த அளவுக்கு கூட்டம் இல்லாதனால நம்ம ஃப்ரீ தரிசனத்துல போயிட்டு இருக்கோம். சிறுவாபுரி முருகரை போற்றி அருணகிரிநாதர் திருப்புகழ்ல ஒரு அழகான பாடலும் பாடியிருக்காரு. திருப்புகழா, அது என்ன பாடல், எப்போ ரிலீஸ் ஆச்சு, யார் அருணகிரிநாதர்? முருகரோட ஃபேமஸான ஒரு பாட்டுல உங்களுக்கு நினைவுபடுத்தட்டுமா?
முத்தை தரு பத்தி திருநகையத்தை கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபரையன ஓதும். முத்தை தரு பத்தி திருநகையத்தை கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குரு.
இங்க வீடு கட்டணும்னு நிறைய பேரோட ஆசை கனவுகள் எல்லாம் நிறைவேறி இருக்கு. நிறைய பேர் சொல்றது நம்மளால பார்க்க முடியும். இங்க இவ்வளோ கல்லை அடுக்கி வச்சிருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். செங்கல் எல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. நீங்க அதை வாங்கி வீடு கட்டலாம். இல்ல இந்த மாதிரி ஒரு குட்டி கல்லை வச்சு கூட நீங்க சூப்பரா வீடு கட்டி, கடவுளே இந்த மாதிரி நானும் ஒரு அழகான வீடு கட்டணும்ப்பா அப்படின்னு ஒரு சூப்பரான பெட்டிஷனை போட்டு வந்துடலாம். நம்ம சின்னதா ஒரு ரெண்டு அடுக்கு மாடி வீடை கட்டியாச்சு. ஏழு வாரம் தொடர்ந்து வேண்டிட்டு வரவங்க கடைசி வாரம் பக்தர்களுக்கு பிரசாதம்லாம் கொடுப்பாங்க. நீங்க ஜாலியா நல்லா பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். காலையில சாப்பிட்டு வர்றதுனால வயிறு ரொம்ப பசிச்சிருச்சு. ஸோ நான் கூழு சாப்பிடுறேன். கூழு வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இங்க இருக்கும். தாராளமா வாங்கி சாப்பிடலாம். தூரத்துல பாத்துக்கோங்க, நிஜமாலே இங்க பஸ் கரெக்டா கோயிலுக்கு வாசல்லே நிறுத்துவாங்க. பக்கம் பாத்தீங்கன்னா ஆட்டோஸுமே இருக்கு. நீங்க ஈஸியா பஸ்லயே வந்துடலாம். நல்லா கரைச்ச கூழு வித் மோர் மிளகா வேற லெவல் காம்போவா இருக்கும். கண்டிப்பா அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. இங்க திருவள்ளூர் பக்கத்துல இருக்க கிராமம், திருவள்ளூர்ல இருக்க கிராமத்துல நிறைய காய்கறி எல்லாம் விளைஞ்சிருக்கும். அதெல்லாமே இங்க வந்து சேல் பண்ணிட்டும் இருக்காங்க. செம்ம ஃப்ரெஷ்ஷாவும் இருக்கும். கண்டிப்பா ஒரு பெரிய பை வாங்கி ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டு போயிடுங்க. அதுவும் பட்ஜெட்டா. நீங்க முருகரை பார்க்க போகும்போது என்ன மாதிரியான பெட்டிஷன் போடுவீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சிறுவாபுரி போக பிளான் பண்ணிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.